தூய சமுத்திரத்தின் கரையில் அலைகள் மெதுவாக வந்து கால் தடங்களை முத்தமிடும் அந்த புனிதமான திருச்செந்தூர் மணலில் என்னுடைய அருள்முகம் எப்பொழுதும் பளபளப்புடன் விளங்கி கொண்டு வருகின்றது. அங்கு காலை சூரியன் எழும்பொழுது அந்த ஒளி கீற்றில் ஒவ்வொரு பக்தரின் உள்ளத்தையும் நான் பார்வையால் நனைக்கின்றேன். இன்று ஒரு ரகசியத்தை உன்னிடம் சொல்ல வந்திருக்கின்றேன். அதை யாருக்கும் தெரியாமல் உன் மனதிற்குள் மட்டும் புகும் புனிதமான செய்தியாக ஏற்றுக்கொள். என் அருளை ஏற்கும் மனம் இருந்தால் உன் வாழ்க்கையின் கதவு திறக்கும். துன்பங்கள் எவ்வளவு இருந்தாலும் அவை உன் பாதையில் தடையாக எப்பொழுதுமே நிற்காது. நீ என் மீது நம்பிக்கை வைத்து நடந்தால் நான் நீ நினைத்ததை விட மேல்நிலைக்கு உன்னை கொண்டு செல்வேன். ரகசியத்தினுடைய முதல் பகுதியே நம்பிக்கைதான். வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் எதுவும் முடியாது. அது வெறும் மத நம்பிக்கை மட்டுமல்ல, உன்னுடைய முயற்சியில், உன்னுடைய நல்ல தன்மையில், உன்னுடைய அருள் பெற்ற பாதையில் நம்பிக்கை வைப்பதுதான். நம்பிக்கை வைத்தவர்கள் தாமதமாகினும் வெற்றி அடைவார்கள். இரண்டாவது தூய உள்ளம். நீ உன் உள்ளத்தை சுத்தமாக வைத்தால் கடவுளின் திட்டம் உன் வாழ்வில் தெளிவாக தெரியும். பிறருக்கு செய்யும் உதவி, சொல்லும் நல்ல வார்த்தைகள், தரும் மனதினுடைய ஆறுதல், இவை எல்லாமே உன் வாழ்க்கையின் அறமாகும். மூன்றாவது மனதிண்மை. வாழ்க்கையில் பல தடைகள் வரலாம். சில நேரங்களில் உன் பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்காமல் போகலாம், பதில் தாமதமாகலாம். ஆனால் தாமதம் என்பது மறுப்பு என்று ஆகிவிடாது. அது சரியான நேரத்தை தரும் என நான் போடும் திட்டம் என நம்பு. இந்த ரகசியங்களை உன்னிடம் சொல்வது உன்னுடைய வாழ்க்கை பாதையை மாற்றி அமைப்பது. இது எல்லாம் தெரிந்ததுதானே, ரகசியமா என்று நீ கேட்டால் இப்பொழுது முக்கியமாக அதை நான் உனக்கு நினைவூட்டுகின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்த விஷயங்களே சில சமயம் மறப்பதால் தான் பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. எந்த விஷயம் தேவையோ அதை துச்சமாக சிறிதென நினைப்பதால் தான் பல பிரச்சனைகளை தீர்க்க முடியாமல் தவிக்க வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. நான் சொன்ன இந்த மூன்றையும் சிறிதாக எண்ணி விடாதே. நம்பிக்கை, தூய்மையான உள்ளம், மனதின்மை, இதை எல்லாவற்றையும் நீ எப்பொழுதும் உன்னிடமிருந்து நீங்காமல் வைத்து கொண்டால் உன் வாழ்க்கையை வெல்ல உன்னால் சுலபமாக முடியும். அது மட்டுமல்லாமல் உன்னை யாராலும் வென்றுவிட முடியாது. இந்த வாக்கை மறக்காமல் நீ பிடித்து கொள்ள வேண்டும் என்பது முருகனுடைய உத்தரவு. திருச்செந்தூரின் அலைகள் போல வாழ்க்கையின் பிரச்சனைகள் வந்தாலும் அவை உன்னை தள்ளி செல்லாது, உன்னை துலக்கி புதிதாக தான் உருவாக்கும். எந்த விஷயம் வாழ்க்கைக்கு தேவையோ அதை துச்சமாகவும் கண்டு கொள்ளாமலும் இருக்கின்றாய். எந்த விஷயம் வாழ்க்கைக்கு தேவைப்படவில்லையோ அதை கண்டு கொண்டும் அதன் பின்னாலும் செல்கின்றாய். இதை தவிர்த்தாலே உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நீ கண்டுவிடலாம்.
சில நேரங்களில் நிச்சயமாக மாறும் என்கின்ற விஷயத்தை நீ நம்பாமல் செல்வதால் அது மாறாமல் சென்று விடுகின்றது. சில விஷயங்கள் கிடைக்கும் என்று நீ உறுதியாக மனப்பான்மையை வைக்காமல் இருந்ததால் அதன் பிடிப்பு தள்ளி போய் விடுகின்றது. சில எதிர்மறையான எண்ணங்கள் உன்னுடைய மனதில் தோன்றுவதனால் நேர்மறையான விஷயங்களுக்கு அங்கு இடமில்லாமல் போய்விடுகின்றது. இதன் மீது எல்லாம் நீ கவனம் வைத்து சரிப்படுத்தி கொண்டால் வரும் நாட்கள் உனக்கு மிகவும் பெரிய வெற்றியையும் நீ நினைத்த காரியத்தை உடனே கைகூட வைக்கும் சாமர்த்தியத்தையும் உனக்கு கிடைக்க செய்து விடும். யார் உனக்கு உதவி செய்யவில்லை என்றாலும் இந்த முருகனினுடைய உதவி உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். பிறரிடம் கையேந்தி நிற்பதை காட்டிலும் கந்தனிடம் கேட்டால் கிடைக்காது என்ற பேச்சுக்கே இடமில்லை. கந்தனை நம்பினால் நான் உன்னை கைவிட மாட்டேன். இந்த முருகன் உனக்கு முக்காலமும் துணை நின்று உன் வாழ்விற்கு தேவையான எல்லா இன்பங்களையும் சரியான நேரத்தில் கொடுப்பேன். நல்லது நடக்கும்.